அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. இன்றைய நாள் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. அதாவது நமது ஆர்ஓஏ சங்கத்தின் சேலையூர் கிளையிலிருந்து செயலாளர் ஒருவரிடமிருந்து பென்ஷன் பேமெண்ட்டு ஆர்டர் வாங்கினவங்களில் பென்ஷனர் அவருடைய ஸ்பௌஸு ஸ்பௌஸோட டேட் ஆஃப் பர்த் போடாமல் இருந்தால் கண்டிப்பாக உடனடியாக வாங்கி போ போடுங்க போட்டுக்கிறங்க அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தார். பதிவு போட்டு இதற்கு உண்டான நடவடிக்கை உடனடியாக எடுங்க. அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, அன்பார்ந்த உறுப்பினர்களே வணக்கம். ஒவ்வொரு பென்ஷன் புத்தகத்திலும் பார்ட் டூ பகுதியில் ஸ்பௌஸ் கணவர் அல்லது மனைவி பெயருடன் அவர்கள் பிறந்த தேதி சரியாக குறிப்பிட்டுள்ளதா குறிக்கப்பட்டுள்ளதா என பார்த்து பதிவு செய்து கொள்ள சம்பந்தப்பட்ட கருவூலம் மூலம் பதிவு செய்து கொள்ளுங்கள், இது மிகவும் முக்கியமானது அப்படின்னு போட்டிருந்தார். இதை வந்து காணொலியாக போட்டு நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓய்வூதியர் பெருமக்களுக்கெல்லாம் இது தெரியணும். ஏன்னாட்டா அவசர அவசரமாக பென்ஷன் ப்ரொபோசல் அனுப்பிச்சிருப்பாங்க. அனுப்பிச்சது இப்போ எல்லாம் ரிட்டையர் ஆகி எத்தனையோ வருஷங்கள் ஆகிருக்கும். பென்ஷன் ப்ரொபோசல் அனுப்புனவங்க அவங்களோட ஸ்பௌஸோட டேட் ஆஃப் பர்த் இருக்குது இல்லைங்கிறத பற்றி சரியாக வெரிஃபை பண்ணியிருப்பாங்க பண்ணலைங்கிறது யாருக்கும் உறுதி இல்லை. பல கேஸுகளில் இருக்கவும் செய்யலாம், ஒரு சில கேஸுகள் விடுதலாகியும் இருக்கலாம். வெறும் வருஷத்தை மாத்திரம் போட்டுட்டு இல்லை ஏஜை போட்டுட்டு விட்டுருப்பாங்க. ஸோ அந்த கேஸில் கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. ஒருவேளை பென்ஷன் இறந்துட்டாங்கன்னா அவங்க ஸ்பௌஸ் வந்து அந்த eighty percent and above eighty years and above ஆகிறப்போ அவங்க அப்ளிகேஷன் கொடுக்குறப்போ உங்களுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த்தே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த ஸ்பௌஸ் யார், ஆம்பளையோ பொம்பளையோ, அவங்க போய் ரெப்ரசன்ட் பண்ணுறப்போ உங்களோட டேட் ஆஃப் பர்த்தே இல்லையேங்க, நாங்கள் என்னென்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கருவூலத்தில் அதற்கான மறுதளிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. ஒரு கேஸில் வந்து டிசம்பரில் போட்டாங்களாம், தேதியே இல்லாமல் இருந்தனால டிசம்பர் தான் அவங்க அந்த வருஷத்தில் அவங்க பிறந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு தரப்பட்ட இதெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் சரி பார்த்துக்கிறீங்கன்னு அவர் சேலையூர் கிளையிலேருந்து ஆர்ஓ சங்க கிளையிலேருந்து அந்த செயலாளர் அவர் தான் செய்தி போட்டிருந்தாருங்க. இதை காணொலி மூலம் நேற்று வந்து நேற்றுனா பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை என்று மதுரை மாவட்ட ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் தெரியணுமே. ஏன்னாட்டா எல்லாருக்கும் போட்டிருக்கோங்கிற நம்பிக்கையில் இருப்பாங்க. பிபிஓவில் பார்ட் டூவை யாராவது பார்த்துருப்பாங்களா அப்படின்னா பெரும்பாலும் சந்தேகம் தான். பார்ட் டூவில் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களோட லீகல் ஹேர்ஸ் யார் யார் இருக்காங்களோ அவங்களோட ஏஜு, டேட் ஆஃப் பர்த்து எல்லாம், மகன் மக எல்லாமே. என்னடா பென்ஷனர் யாரும் சமீப காலத்தில் ரிட்டையர் ஆனவங்களுக்கு கிடையாதுல்ல. ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் இப்போ பிபிஓவை யாருக்கும் இஷ்யூ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னாட்டா அவங்களுக்கு பென்ஷன் கிடையாது. இது ப்ரையர் டு டூ தௌசண்ட் த்ரீனா இப்போ வருஷம் என்ன ஓடிட்டுருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓடிட்டுருக்கு. இருபத்தோரு வருஷத்துக்கு முந்தி ரிட்டையர் ஆனவங்களுக்கு அவங்க கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த பிபிஓ எடுத்து பார்க்குறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் இவர் சொன்னதுனால பிபிஓ பார்ட் டூவை பார்த்துருக்காங்க. பார்த்ததில் திருமங்கலம் கிளை, அதாவது மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் கிளை ரொம்ப ஆக்டிவான கிளை. அதில் ஓய்வு பெற்ற டெப்டி கலெக்டர் திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்கள் வந்து பிபிஓவை சரி பார்த்துருக்காரு. Part two of the P P O சரி பார்த்தோன்னே அதில் வந்து there is no indication about wife's date of birth, வெறும் ஏஜ் மாத்திரம் போட்டதோடு விட்டுருக்காங்கன்னு சொல்லி தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். சார், இந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம சேலையூர் கிளையிலிருந்து ஒரு செய்தி போட்டிருந்தாங்கன்னு நீங்கள் காணொலி மூலம் தெரிவிச்சிருந்தீங்க. அதை வச்சு part two of the pension payment ஆர்டரை சரி பார்த்ததில் என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து அவங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் போடாமல் தான் சார் இருக்குது, இதுக்கு யார் மூலமாக இதை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கேட்டிருந்தார். சப்ட்ரெஷரியில் போய் திருமங்கலம் சப்ட்ரெஷரில் போய் கேட்டதுக்கு ஏஜி ஆர்டர், ஏஜி தான் வந்து பென்ஷன் சாங்ஷனிங் அத்தாரிட்டி, அவங்க போட்ட ஆர்டரின் பேரில் பிபிஓவில் நாங்கள் வந்து கீழ்நிலையில் உள்ள ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்டில் யாரும் கை வைக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்களாம். ஸோ இதை வந்து யார் மூலமாக கேட்டால் நிவர்த்தி செய்யப்படும் என்றதன் அடிப்படையில் அவர் வந்து திருமங்கலத்திலிருந்து அவர் துணைத் தலைவராக இருந்தவர், திருமங்கலம் ஆதார கிளைக்கு துணைத் தலைவராக இருந்தவர். இந்த வருஷம்தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த தேர்தலில் அவர் வந்து கொஞ்சம் தனக்கு உடல் நலம் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால அவர் அவராக வாலண்டியராக வேறு ஆளை போட்டுக்கணும்னு சொன்னதுனால இருந்தாலும் அவர் சங்கத்துக்கெல்லாம் ஆக்டிவாக வந்து போய்கிட்டு தான் இருக்கிறார். அவர் திரு வெங்கடகிருஷ்ணன் அவர்கள் சந்தேகத்தை கேட்டவுடனே மதுரை மாவட்டத்தில் மதுரை மாவட்ட மையம், மதுரை மாநகர் கிளை, அதில் உள்ள நம்ம ஆஃபீஸ் பேரர்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர் ஆனவர் திரு சீனிவாசன் அவர் தான் சொன்னார், சார் இந்த கேஸுக்கு அஃப்கோர்ஸ் அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை நோட் பண்ணாமல் வெறும் ஏஜ் மாத்திரம் போட்டுருந்துருக்கலாம், இல்லை வெறும் மாதத்தோட கூட சில கேஸஸில் போட்டிருக்கலாம், ஒன்றுமே போடாமலும் சில கேஸில் இருக்கலாம். அதனால் அதுக்கு வந்து அவங்க ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் யார் மூலம் பென்ஷன் ப்ரொப்போசல் போச்சோ, அவங்க வந்து தாசில்தாராக இருந்தால் கலெக்டர் மூலம் போயிருக்கும், அப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மூலமாக சம்மந்தப்பட்ட துறைக்கு பென்ஷன் பேமெண்ட் ஆர்டரோட ஜெராக்ஸ் காப்பி, அப்புறம் அவங்களோட ஏஜ், அது யார் Spouse வந்து ஆம்பளையா பொம்பளையா, அவங்களோட relevant documents, that means date of பர்த்தை கரெக்டாக கன்ஃபார்ம்டாக சொல்கிறதுக்கு உண்டான ஆதார் கார்டு நகல், அப்படி இல்லாட்டா பாஸ்போர்ட் எடுத்திருந்தாங்கன்னா பாஸ்போர்ட் நகல், இல்லை ஸ்கூல் சர்டிஃபிகேட், அந்த ஸ்பௌஸுக்கு உண்டான ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் டேட் ஆஃப் பர்த் இருக்கும். அது இவ்வளவையும் வச்சு நீங்கள் த்ரூ எந்த யார் வந்து பென்ஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்களோ அந்த அத்தாரிட்டி மூலம் தான் சார் இதை வந்து ஏஜிக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிறதாக அவர் கான்க்ரீட்டாக சொல்லிட்டார். எப்படியா இதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், சார் நம்ம ஓய்வு பெற்ற மதுரை மாவட்டத்தில் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் திரு சந்திரமோகன் இருக்கிறாரு, அவருக்கு இதே கேஸ் தான். ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி அவர் அப்போ எதேச்சியாக கண்டுபிடிக்கிற போது தான், ஆஹா நம்ம பென்ஷன் பேமெண்ட் ஆர்டரில் நம்ம மிஸ்ஸஸ் பேர் போடலையே, மிஸ்ஸஸோட டேட் ஆஃப் பர்த் போடாமல் வெறுமனே ஏஜ் மாத்திரம் போட்டு விட்டாங்களே ஏஜி ஆஃபீஸில் அப்படின்னு சொன்னால் பென்ஷன் ரெக்கமெண்ட் பண்ணுறப்போ அதை பார்த்துருக்கணும், யாரும் பார்க்குறதில்ல. அதனால் சரிதான் ப்ரொப்போசல் போகுதா அப்படின்னு சொல்லிட்டு பென்ஷனராக இருக்கிறவங்க வந்து அதில் மெனக்கிடுறதில்ல. ஆனால் கடைசியில் சிக்கல் இப்படி வந்து நிற்கிற போது சங்கடமாக இருக்கும். அதனால் அவர் சொன்னது கரெக்டாக இருக்குது. இப்போ திரு ஸ்ரீனிவாசன் கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் அவர் வந்து சொன்னது கரெக்டு. சரி, சந்திரமோகன் அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு அவரோட ஸ்பௌஸுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் இல்லாமல் இருந்து அதை வந்து along with the school certificate as well as data Aadhaar card எல்லாம் சேர்த்து வட்டாட்சி அவர் வட்டாட்சியர் நிலையில் இருந்தனால மதுரை மாவட்ட ஆட்சியர் மூலமாக தான் அந்த ப்ரொப்போசல் போயிருக்கும் ஏஜிக்கு. அதனால் அவர் மூலம் அனுப்பிச்சு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அனுப்பிச்சு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே ஆர்டர் கிடைக்க பெற்று விட்டது என்று சொன்னார். ஸோ இதற்கு வந்து தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த்து ஸ்பௌஸுக்கு இல்லாத கேசஸில், அதாவது பென்ஷன் பேமெண்ட் ஆர்டரில் பார்ட் டூன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து தான் லீகல் ஹெர்ஸ் யார் யார், மகன் மக எல்லாம் வரும். அதோட ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ, சப்போஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க வந்து லேடியாக இருந்தாங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் பேர் போட்டிருக்கோம், அவங்களோட குழந்தை குழந்தைகள் ஆஸ் ஆன் டேட் ஆஃப் இந்த சேங்ஷன் ஆஃப் the பென்ஷனில் என்ன அன்றைக்கி தேதிக்கு என்ன அவங்களுக்கு ஏஜ் இருந்துச்சோ அதை போட்டு பென்ஷன் சேங்ஷன் பண்ணியிருப்பாங்க. பல கேஸில் இந்த மாதிரி வெறும் ஏஜ் மாத்திரம் போட்டு விட்டாங்க அப்படிங்கிறதாகவும் சொன்னாங்க. அதனால் ஒரே வழி, நாம் வந்து நம்ம ரிட்டையர் ஆகிற ஆஃபீஸிலிருந்து எந்த ஆஃபீஸர் மூலமாக பென்ஷன் ப்ரொப்போசல் வந்து ரெக்கமெண்ட் ஆகி ஏஜிக்கு போச்சோ அந்த ஆஃபீஸருக்கு நம்ம ஒரு பெட்டிஷன் எழுதி இந்த மாதிரி என்னோடய ஸ்பௌஸுக்கு டேட் ஆஃப் பர்த் போடாமல் P P O part டூவில் வந்து இருக்குது, அதை வந்து அதுக்கு உண்டான கான்க்ரீட்டான எவிடன்ஸு அந்த ஸ்பௌஸோட ஆதார் கார்டோ இல்லை பாஸ்போர்ட் காப்பியோ இல்லை ஸ்கூல் சர்டிஃபிகேட் அவங்க படித்ததில் இருந்த டேட் ஆஃப் பர்த்தோ அதை வந்து காப்பி எடுத்து நான் இத்துடன் சமர்ப்பித்திருக்கிறேன், எனக்கு வந்து அந்த டேட் ஆஃப் பர்த்தை பென்ஷன் பேமெண்ட் ஆர்டரில் நோட் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு த்ரூ கன்சர்ன் பென்ஷன் அக்கா ரெக்கமெண்டிங் அத்தாரிட்டி மூலம் போச்சுன்னா ஏஜி சேங்ஷன் பண்ணிடுறாரு. இதுதான் ஸ்ரீ திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொன்ன தகவல். எனவே இது போன்ற நிகழ்வுகளை கண்டிப்பாக இது வந்து காலம் நம்ம அப்புறம் பார்த்துக்கிறோங்கிற சமாச்சாரம் இல்லை. என்ற யாருக்கு எத்தனை வருஷம் என்ன ஏதுங்கிறது தவறாக சொல்லலை. அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறதுனால நமக்கு பிறகு வந்து ஸ்பௌஸ் வந்து கஷ்டப்பட வேணாம், வேண்டாத ஒரு நிலையை ஏற்படுத்தணும்னு சொன்னால் அந்த part two of the pension payment ஆர்டரில் அவங்களோட டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்கா அப்படிங்கிறத உடனடியாக பார்த்து அது உண்டான மேல் நடவடிக்கை தொடரும்படி அன்புடன் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் சார்ந்த சங்கத்தில் பதிவு செய்த எல்லா அங்கத்தினர்களுக்கும் இந்த கோரிக்கை மதுரை மாவட்ட தலைவரால் வைக்கப்படுகிறது. உடனடியாக நீங்கள் இன்றே, இன்றுனா தேதி இன்றைக்கி பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த காணொலி யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அன்னைக்கு தேதிக்கே உடனடியாக வீட்டில் தான் இருக்க போது P P O, அதை எடுத்து பார்க்குறதுல என்ன சிரமம்? பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு சே date of birth of the spouse இருந்துச்சுன்னு சொன்னால் ஓகே, நோ ப்ராப்ளம், அது வந்து நாளை பின்ன பிரச்சனைக்கு வராது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு உண்டான உடனடி நடவடிக்கை எடுத்து பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் காப்பி, ஆதார் கார்டு நகல், இல்லை பாஸ்போர்ட்டு இருந்துச்சுன்னா அது, அப்படி இல்லை ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் அந்த டேட் ஆஃப் பர்த் எல்லாத்துக்கும் இந்த மூணு ரெக்கார்ட்லேயும் ஒரே தேதி இருக்கணும். ஆதார் கார்டில் ஒரு தேதி, பாஸ்போர்ட்டில் ஒரு தேதி, ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் ஒரு தேதி இருந்துச்சுன்னா அதுவே வில்லங்கம் வைப்போம். எதில் சரியான தகவல் இருக்கோ அந்த சரியான தகவலை along with your petition and P P O copy, xerox copy அது பிபிஓ, நீங்கள் வந்து யார் பென்ஷன் சாங்ஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற அத்தாரிட்டியோ அவங்க மூலமாக ஏஜிக்கு அனுப்பிச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும் ஓரிரண்டு மாதங்களில் என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற சங்கத்தின் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல. நன்றி.